இப்படி தாங்க இருக்குது கிச்சன் ஃபுல்லாக. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாமே எடுத்து இந்த பக்கம் வச்சிட்ருக்கேன். எல்லாம் க்ளீன் பண்ணிடலாங்களா? கொஞ்சம் டைல்ஸ் எல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவிடலாம். அது கிச்சனில் கை வச்சு ரொம்ப நாள்னால் ஐ மீன் ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் தேர கட்டிடலாம். இது கட்டிட்டு சிம்னி மேலே ஒரே டஸ்ட்டாக இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப அழுக்காக இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணணும். எடுத்து வச்சாச்சு. யாரும் இல்லைங்க, எடுத்து எடுத்து வச்சுட்டு நம்மளே வீடியோ எடுத்துன்னு தகுது. பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து வைக்கலான்னு பார்த்தா தலைவர் நம்மளை எப்படி நோட் பண்ண பார்த்துனுங்கிறாரு பாருங்கள். எல்லா பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து அழுக்கு பாத்திரம் எல்லாம் வெளில போட்டாச்சு. நம்ம பக்கம் கடவுள் இருக்கிறாருங்க.
ம்.
க்ளீன் பண்ணுறது வீடியோ எடுக்க ஆள் இல்லையேன்னு பார்த்தேன். தலைவன் வந்துட்டார்.
எந்த சாமான் சார்? ஆ, అవునా?
ஆனால் வீடியோ எடுப்பாரான்னு தெரியலையே.
ம்.
வரும்போதே ஃபோன் பேசிட்டு வராரு, உடனே கிளம்பிட்டு வர என்னன்னு தெரியலையே. பார்க்கலாம், வந்தால் நம்ம லக்கு.
சொல்கிறேன்.
இல்லைங்க,
ஓகே. ரெண்டு போதும். அதெல்லாம் பேசணும்.
கிச்சனில் ஏற கட்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. என்ன வேலை செய்யலான்னு பார்த்தா இவங்களோட பீரோ பாருங்கள், அப்படி அப்படியே எடுக்கிறாங்க, அப்படி அப்படியே இழுத்து போட்டு போயினே இருக்கிறாங்க. சரி, இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாமா? ஓரளவுக்கு அவங்க கபோர்டு அப்படியே ஏற கட்டியாச்சுங்க. விளக்கேற்றியாச்சு. பாப்பாங்க வர்றதுக்குள்ளே ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம்.
இட்லி ஊற்றி வச்சுருக்கோங்க. ஊற்றி வச்சுட்டேன். சட்னி நம்ம காலையில் புதினா சட்னி அரைச்சோம்ல, பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. இது பஜ்ஜி மாவுலாம் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருந்த கடல மாவே வச்சு ரெடி பண்ணலாம். சரியாக ஒட்டலை. வாங்க பஜ்ஜி சாப்பிட்லாம்.
நான் சாப்பிட்டேன்.
அதான் தெரியல, ஒரு வாட்டி போட்டாங்க அவள் தான் நினைக்கிறேன். அப்படின்னு ஒரு ஒரு நாளுக்கும் கணக்கு பண்ணா கூட அது முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுதுல. அவள் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எதுவும் போட மாட்டாங்க.
நீங்கள் என்ன நினைப்பீங்க?
பஜ்ஜி வாசமா இருக்கு.
ஒரு நாள் ஒரு பணம் இந்த குழம்பு அந்த. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
பல்லு சூடு.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இட்லி கொத்தமல்லி.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
பால் செஞ்சுடா. சரியான லூஸ் மாதிரி. ஆ.
அவ்வளோதாங்க, இப்படி தான் இந்த டே போச்சு. அவங்க ஃபோனில் பார்த்துட்டே இருந்தாங்க. ஃபோனில் பார்க்குறப்ப அவங்க ஆயா தாத்தாவோட ஃபோட்டோ, அறுபதாம் கல்யாணம் நாள் ஃபோட்டோ வந்துடுச்சு. உடனே மம்மி மம்மி இதை காட்டு மம்மி, ஃபோட்டோ வீடியோவில் இதை காட்டு மம்மின்னு ஒரே அட்டகாசம் சின்னது. அதனால் சரி சும்மா அந்த ஃபோட்டோஸில் சில கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு காமிச்சேன். பசங்க அவங்க ஆயா தாத்தாவோட ஃபோட்டோ, அவங்க அத்தைங்க ஃபோட்டோலாம் வந்த உடனே ஃபோட்டோவில் ஒரே ஆர்வமாயிட்டாளுங்க, வீடியோவில் காட்டு மம்மி காட்டு மம்மின்னு சொல்லிட்டு. அதுதாங்க, சரி சும்மா காட்டலாம் உங்களுக்காக. அவங்க சின்ன வயசு ஃபோட்டோ பாருங்கள் எப்படி இருக்கு. ஐயோ நம்மளாம் ஒரு மாதிரி இருக்கும் போல இருக்க. அத்தைக்கு தம்பி பொண்ணுக்கு என்ன ஒரு சிரிப்பு பாருங்க.